பொய்மதங்கள் போதனை செய் பொய்க்குருக்களை புத்தி சொல்லி நன்னெறியில் போக விடுக்கும் மெய்மதந்தான் இன்னதென்றும் மேவ விளம்பும் மெய்குருவின் பதம் போற்றி ஆடாய் பாம்பே.
அதாவது மக்களுக்கு பொய்யான கொள்கைகளை போதனை செய்பவர்களை திருத்தி உண்மையான கொள்கை இதுதான் என்று சொல்லி நல்வழிப்படுத்தும் குருமார்களின் பாதங்களை போற்றி பாம்பே நீ ஆடுவாயாக.
வேத பொருள் இன்னதென்று வேதம் கடந்த மெய்ப்பொருளை கண்டு மனம் மேவி விரும்பி போத பொருள் இன்னதென்றும் போதனை செய்யும் பூரண சத்குரு தாழ் கண்டு ஆடு பாம்பே.
அதாவது வேதங்கள் கூறும் மெய்ப்பொருளும் இதுதான், வேதங்களை தாண்டி நிற்கும் மெய்ப்பொருளும் இதுதான் அப்படின்னு நம்ம மனசுக்கு போதிக்கின்ற பேரறிவாக விளங்குகின்ற அப்பொருளும் இதுதான். இதை எல்லாத்தையும் போதிக்கின்ற குருமார்களின் திருவடிகளை கண்டு பாம்பே நீ ஆடுவாயாக.